நம்ம கார்த்திக் மேல இப்போ அபாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா பழி சுமத்திருக்காங்க. அதாவது அஞ்சலிய அடிச்சு, கொடுமைப்படுத்தி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த செய்றாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட வந்து நம்ம கார்த்திக் செய்யவே இல்ல. அதாவது அஞ்சலிய கழுத்த புடிச்சு வெளிய தள்ளுனாங்களே தவிர, மத்த எந்த ஒரு விஷயமும் நடக்கல. அவ அவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்ட்டா தான் இருந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொன்னதுக்கு அப்புறமா, அதுவும் அவருக்கு வந்த கோவத்துக்கு அப்பவே விட்டிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இந்நேரத்துக்கு உயிரோடயே இருந்திருக்க மாட்டா. இந்நேரம் செத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்கு காரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இவ்வளோ பெரிய தப்பையும் பண்ணிட்டு, இந்த அஞ்சலி தான் செஞ்சது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லிட்டு வந்து உணராம, இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிய குடுக்க ஆரம்பிச்சிருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இவங்க அதாவது கௌதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி, இவங்க எல்லாம் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்க சட்டைய புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியல. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? பணக்காரரா இருந்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இப்படி ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தலையில கட்டு, கையில கட்டு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே கட்டோட வந்து நின்னுட்டு இருக்காங்க. அவங்க பொய் சொல்லுவாங்களா? ஒரு பொண்ணு பொய் சொல்லுவாளா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தலையில கட்டு, கையில கட்டு எல்லாமே ஓகே தான். ஆனா அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இந்த வீட்ல இருக்க யாராச்சும் ஒருத்தராச்சும் காரணமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் இருந்துட்டு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி இங்கிருந்து வந்து தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. நம்ம கார்த்திக்க காப்பாத்த முடியாம நம்ம இவங்க கௌதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இவங்க எல்லாருமே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள வர்றது இந்த பைரவிக்கு ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம இலக்கியாவ வந்து கொல்றதுக்கு அடுத்தடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட்டாவே நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி குடுத்து நம்ம கார்த்திக்க இந்த இடத்துல வந்து காப்பாத்துறாங்க. கார்த்திக் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தப்பையும் செஞ்சாங்க அப்படின்ற மாரி சொல்லி, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால இங்க இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிளான் பண்ணா. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீட்டுக்குள்ள எப்படியாச்சும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவ ரத்தம் சிந்துனது தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா வேர்வை சிந்திருந்தா பிரச்சனை கிடையாது. ரத்தம் சிந்திருக்கா. பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து எந்த ஒரு வழியும் இல்ல அப்படின்னும்போது, கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம அஞ்சலி இங்கிருந்து எல்லாருமா சேர்ந்து அடிச்சு வந்து விரட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால எதுவுமே பண்ண முடியாது. அவ்வளோதான் நம்மளோட கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சூசைட் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தது சூசைட் பாயிண்ட்ட போய் தேடி போக வேண்டியது தான். ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி இருந்துட்டு ஆரம்பத்திலேயே ஒழுங்கா இருந்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருக்கும். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்த இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து நீ கொஞ்சம் மாறிடு. இலக்கியா கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துரு. கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கோ, புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம், நீ பண்ணு அப்படின்ற மாரி வந்து சொன்னா, கண்டிப்பா யாரா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வரும். அது மட்டும் இல்லாம யாரா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி தப்பு செஞ்சு கடைசியில வசமா மாட்டிக்குவாங்க. அதே மாரி தான் இப்பவும் நடந்துச்சு. நம்ம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய காப்பாத்தி மிகப்பெரிய ஒரு நல்லது செஞ்சுட்டாங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இனிமே புரிஞ்சுக்க போறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.